ஹாய் ஹலோ மக்களே நான் ரெண்டு மூணு நாளாக வீடியோ போடலை என் வீடியோவை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும் நான் ஏன் போடலைன்னா பாப்பாவுக்கு உடம்பு சேரில் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்காக தான் கிளம்பிகிட்டு இருக்கிறோம் இது ஞாயிற்றுக்கிழமை எடுத்த கிளிக்கு தான் ஹாஸ்பிட்டலுக்கு போனோம் சனிக்கிழமெல்லாம் ரொம்பவே காய்ச்சல் ஞாயித்துக்கிழமை எடுத்த வீடியோ தான் இது ஞாயித்துக்கொழம்பு காலையிலே கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டோம் ரொம்ப காய்ச்சல் அடிச்சது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுங்க ஏன்னா பாப்பா பிறந்ததுக்கப்புறம் தான் அவளுக்கு ஃபஸ்ட் டைம் காய்ச்சல் எப்படி ஹேண்டில் பண்ணுறது என்ன பண்ணுறது அவரை அழுதுகிட்டே இருக்கா எதுக்கு அழுகிறா பசிக்கு அழுகிறாளா வயிறு வலிக்குதா வாமிட் வருதா கக்கிட்டே இருக்கிறா என்னத்துக்கு அழுகிறா எதுவுமே தெரியல ரொம்ப கஷ்டமாக போச்சு ஹாஸ்பிட்டலுக்கு போனோம் அங்கே வந்துட்டு ரொம்ப காய்ச்சலாக இருக்குன்னு அவங்க ஒரு சிறப்பு கொடுத்து கொஞ்சம் நேரம் படுத்துருங்க கொஞ்சம் நேரம் படுக்கைங்க எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு பேசிக்கலாம் நாங்கள் அப்புறம் அவங்க சிறப்பு கொடுத்து அங்கேயே கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்தோம் பரவாயில்ல அப்புறம் பார்த்துட்டு டானிக்கெல்லாம் எழுதி கொடுத்தாங்க டானிக்கு வீட்டில் கொண்டு வந்து ரெகுலராக மூணு நேரம் ஊற்றுங்கன்னாங்க இப்போ மூணு நேரம் ரெகுலராக ஊற்றி இப்போ பரவாயில்லைங்க காய்ச்சல் நல்லபடியாக சரியாயிடுச்சு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை இருக்கா ஐயோ நமக்கு காய்ச்சல் வந்துவிட்டா கூட பரவாயில்லைங்க இவங்களுக்கு காய்ச்சல் வந்துட்டா நம்மளால ஒன்றுமே பண்ண முடியல இந்த டைமில் நான் நினச்சேன் ஐயோ கடவுளே இந்த காய்ச்சல் என்ன கொடுத்துருக்கூடாதா ஏன்னா அவள் கஷ்டப்படுறத நம்மளால் பார்க்கவும் முடியல இவளுக்கு மேலே எங்கள் வீட்டுக்காரர் ஐயோயோ அவர் காய்ச்சல்ட்டால் சுத்தங்க அவர் காய்ச்சல் வந்துருச்சுன்னா சின்ன பிள்ளைய விட மோசமாக பண்ணுவார் பாப்பா கூட பாருங்கள் எவ்வளோ அமைதியாக டானி குடிக்கிற எந்த ஒரு இதுவுமே இருக்காது ஆனால் அவர் பண்ணுற சேட்டருக்கு பாருங்கள் டான் இது மருந்து குடிக்க மாட்டார் மாத்திரை குடிக்க மாட்டார் இன்ஜெக்ஷன் போட பயந்துக்குவார் அவர் காய்ச்சல் அவர் கஷ்டப்படுறத விட அவரை நேரில் பார்த்துட்டு அவருக்காக அவர் பண்ணுற ஆக்ஷன்லாம் பார்த்தா நமக்கு அதை விட பயமாக இருக்கும் என்னடா இப்படி இருக்காரு அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேர்த்துக்கு காய்ச்சல் வருது கம்முனா அது எனக்கு அந்த உடம்பு சிலாம் போயிட்டால் கூட நான் அந்த வழி வேதனையோட கூட இவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்துக்குவேன் ஃப்ரெண்ட்ஸ் ஓகே பா இனிமேல் தொடர்ந்து வீடியோ வரும்னு நினைக்கிறேன் எப்போவும் உங்கள் support liking